Law of attraction. இன்றைக்கி இருக்கக்கூடிய சோஷியல் மீடியானால இந்த வேர்ட் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா,
எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை.
நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ நம்மளுடைய எண்ணங்கள் தான் இங்கே வாழ்க்கையாக மாறிக்கிட்டு இருக்குது. இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான ஒரு விஷயம். ஆனால் இதை யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா நம்ம நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உடனே நடந்துடுறதில்லை. அதனாலேயே இது நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருந்தாலும் யாரும் தொடர்ந்து இதை முயற்சி பண்ணி பார்க்கறது இல்லை. இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் எப்படி ஒருத்தரோட லைஃப்பில் ஒர்க் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இவர் ஹாலிவுட் ஆக்டர் டாம் ஹோலாண்ட். இவர் சின்ன வயசில் இருக்கும்போது இவர்கிட்ட வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அப்போ இவர் சொன்னக்கூடிய பதில் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
What kind of superhero would I want to play? Maybe, maybe Spider-Man in like ten years' time.
Uh, who was your first ever celebrity crush?
Um, Zendaya. My favorite video game is this little game called Uncharted.
என்ன மாதிரியான ஒரு சூப்பர் ஹீரோவில் நீங்கள் வந்து நடிப்பீங்க அப்படின்னு கேட்டிருந்தபோது, இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே நான் ஒரு ஸ்பைடர்மேனாக நடிப்பேன் அப்படின்னாரு. அதே மாதிரி ஸ்பைடர்மேன் ஆயிருப்பார். யார் உங்களுடைய ஃபர்ஸ்ட் செலிபிரிட்டி க்ரஷ் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போ அவர் சொன்ன பதில் வந்து ஜிந்தையான்னு இருக்கும். அதே மாதிரி அவருடைய பார்ட்னர் வந்து ஜிந்தையா தான் இன்றைக்கி. உங்களுடைய ஃபேவரட் கேம் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அப்போ வந்து அவர் சொன்னது அன்சார்ட்டட். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அன்சார்ட்டடில் அவர் தான் ஹீரோவாக நடிச்சிருந்தார். தெரிஞ்சோ இல்லை தெரியாமலையோ அவரோட லைஃப்பில் அவர் என்னெல்லாம் ஆசைப்பட்டாரோ அது எல்லாமே அவருக்கு கிடைச்சிருந்தது. இந்த லா பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எப்போ அப்படின்னா, நீங்கள் எது வேணும் அப்படின்னு கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் என்ன வேணும்னு கேட்குறீங்களோ அதுவாக நீங்கள் இருக்கும்போது மட்டும்தான். You attract what you are, not what you want. உதாரணத்துக்கு நான் பணக்காரன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் நான் பணக்காரன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. பணக்காரன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது நான் இன்னும் அங்கே பணக்காரன் ஆகலை அப்படிங்கிறத தான் அது காட்டுது. நான் பணக்காரன் அப்படிங்கிறத வெறும் வாய் வார்த்தையாக இல்லாமல் உள்ளுக்குள்ளேருந்து உணர்ந்து சொல்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. நமக்கு என்ன வேணுமோ அது ஏற்கனவே நம்மக்கிட்ட தான் இருக்குது, இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே அஷ்யூம் பண்ணிக்கிறது தான் நம்ம இங்கே லா ஆஃப் அசம்ஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ உங்கள் லைஃப்பில் கூட உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு தேவைகள் இருக்கலாம். ஃபினான்ஷியலாவோ இல்லை ரிலேஷன்ஷிப் வைஸோ இல்லை ஹெல்த் வைஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு மாற்றம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். அப்படி உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாற்றத்தை இந்த லா ஆஃப் அசம்ஷனை யூஸ் பண்ணி கண்டிப்பாக மாற்றிக்க முடியும். இந்த லா உங்களுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகணும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரூலை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். Feel it before you have it. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அது உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திங்க் பண்ணக்கூடாது, ஃபீல் பண்ணணும். அதாவது நம்ம அப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம அந்த நபர் தான் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு நம்ம உணர ஆரம்பிக்கணும். இதுக்கு உதாரணமாக ஒரு வீடியோ கிளிப்பை பார்க்கலாம்.
நம்ம ராஜாவா இருந்தா ராஜாவுக்கான ட்ரெஸ்ஸை போட்டுப்போம். ராஜாவுக்கான ட்ரெஸ்ஸை போட்டா நான் ராஜாவா மாறணும்ல? இல்ல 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 உட்காரு. ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நடந்து வா.
உனக்கு ஏன் இப்படி நடந்து வரணும்னு தோணுச்சு?
ம் சார், ராஜா வேஷம் போட்டுக்கோங்க சார்.
பாத்தீங்களா, நம்ம என்ன வேஷம் போடுறோமோ அதை மனசுல உணரணும்.
நாசர் சார் சொன்ன மாதிரி நம்மளுக்கு என்ன வேணுமோ அது ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிற மாதிரி நம்ம மனசில் உணரணும். அப்படி நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஆசைப்படுறதும் சீக்கிரமாகவே நம்மளுக்கு கிடைக்கும். இதை தான் நெவல் காடர்ட் சொல்வார், உங்களுடைய உணர்வு நிலை மாற்றம் அடையும் போது நிச்சயம் உங்களுடைய விதியும் மாற்றி அமைக்கப்படும் என்று. A change of feeling is a change of destiny. இப்போது எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், என்ன அப்படின்னா எப்படி இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி நம்ம உணர்றது? இந்த கேள்விக்கான பதிலை ஒரு சின்ன ப்ராக்டிக்கல் எக்ஸசைஸாக நம்ம பண்ணலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் கண்ணை மட்டும் மூடிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே கவனிங்க. நம்ம எல்லாருக்குமே பீச் நல்லாவே தெரியும். அதுவும் ஈவினிங் நேரத்தில் ஒரு சன் செட் ஆகிற நேரத்தில் எவ்வளோ ஒரு அமைதியாக பீஸ்ஃபுல்லாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து அந்த பீச்சில் இருக்கிறோம். இப்போ நீங்களும் உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டும் அந்த பீச்சுக்கு ஒரு பீச்சுக்கு போயிருக்கீங்க. அந்த பீச்சில் அந்த மணலில் உங்களுடைய வெறுங்காலில் அப்படியே நின்றுட்டுருக்கீங்க. ஒரு ஈவினிங் டைம் நல்லா ப்ளசண்ட்டாக காமாக இருக்குது. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டும் அந்த பீச்சில் இருக்கீங்க. அந்த மண் எப்படி இருக்கும்? இப்போ அந்த மண் உங்களுடைய காலில் வந்து ஒட்டுது அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அதில் நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்க அந்த மணலில். இதை அப்படியே ஜஸ்ட் ஃபீல் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சன் செட் ஆகிட்டுருக்கு. அப்போ அந்த க்ளவுட்ஸில் எப்படி இருக்கும், அந்த ஸ்கையில் எப்படி இருக்கும்? நல்லா ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும் இல்லைங்களா? அந்த சன் செட் ஆகிற நேரம் அதை அப்படியே நீங்கள் பார்க்குறீங்க. அந்த சன் செட்டை நீங்கள் அப்படியே பார்க்குறீங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கவே. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட் இருக்கீங்க. இப்போது நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட ஏதோ கேட்குறீங்க. அப்போது நீங்கள் ஏதோ சொல்லி கேட்குறீங்க. உங்கள் வாய்ஸை நீங்களே உணர்றீங்க. உங்கள் வாய்ஸ் அப்படியே ஃபீல் பண்ணுங்கள். அது எப்படி இருக்கும்? உங்கள் வாய்ஸ் நீங்கள் கேட்டிருப்பீங்க, அதை அப்படியே ஃபீல் பண்ணுங்கள். நீங்கள் அவர்கிட்ட ஏதோ கேட்குறீங்க, அதை நீங்கள் அப்படியே ஃபீல் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஜஸ்ட் இப்போ நீங்கள் கண்ணை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போது நீங்கள் இங்கே இருக்கீங்க, இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க, கேட்டுட்ருக்கீங்க. கொஞ்சம் செகண்ட்க்கு முன்னாடி இந்த சன்செட் இங்கே இல்லவே இல்லை, ஆனால் நீங்கள் அதை பார்த்தீங்க. உங்கள் வாயை நீங்கள் திறக்கவே இல்லை, ஆனால் உங்கள் வாய்ஸை நீங்கள் கேட்டீங்க. அந்த மணல் இங்கே இல்லவே இல்லை, ஆனால் அந்த மணலில் நடந்ததை நீங்கள் உணர்ந்தீங்க. அப்படி இங்கே இல்லாத ஒரு விஷயத்த உங்களால் உணர முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது அந்த பீச்சில் இருக்கக்கூடிய ஒரு நபராகவே நீங்கள் இருக்கட்டும். இப்போ அந்த பீச்சில் தான் நீங்கள் இருக்கீங்க, உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நீங்கள் உணர்ந்துட்டு இருக்கிறீங்க, கவனிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரைட் now நீங்கள் என்ன திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ரைட் now நீங்கள் எதெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க, ரைட் now நீங்கள் எதை ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க உங்களுக்குள்ளார, அப்படிங்கிறது தான் நீங்கள் உங்களுடைய கான்ஷியஸ்னஸில் நீங்கள் காமிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களை சுற்றி என்ன மாதிரியான ஒரு விஷயம் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த உங்களோட மைண்டுக்கு உங்களால் காட்ட முடியும். இப்போ எப்படி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் அந்த ஒரு பீச்சில் நீங்கள் நடந்தது, நீங்கள் பார்த்தது, நீங்கள் கேட்டது அப்படின்னு உங்களால் காமிக்க முடிஞ்சிச்சோ, அதே மாதிரி இப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வேணாலும் இருக்கலாம். ஆனால் உங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும். அந்த விருப்பம் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் அது நடந்து முடிஞ்சிட்டா நீங்கள் என்ன மாதிரியான ஒரு உணர்வில் என்ன மாதிரியான ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்களோ அந்த மாதிரி உங்களோட மைண்டுக்கு நீங்கள் காட்டுங்க, நீங்கள் இப்படி தான் இருக்கீங்க அப்படிங்கிறத. அதை நீங்கள் உணருங்க. அப்படி நீங்கள் உணரும்போது அது கண்டிப்பாக அந்த கான்ஷியஸ் லெவலில் இருந்து சப்கான்ஷியஸ்க்கு ரீச் ஆகும். அப்படி ரீச் ஆகக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக அது உங்களுடைய ரியாலிட்டியில் நடந்தே தான் தீரும். இந்த சீக்ரெட் ஆஃப் மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது feel it before you have it. ஒரு விஷயம் உங்ககிட்ட இல்லாததுக்கு முன்னாடியே அது இருக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிசையர் உங்களுக்கு கிடைச்சே தான் தீரும். So feel it before you have it.